வந்து நம்ம போன பதிவில் பார்த்தது வந்து அயசெம்பு சொல்லியிருக்காங்க. அதுக்கே வந்து அந்த குறிப்பு கொடுத்துருக்காங்க. ரொம்ப எளிமையான முறை தான் நம்மளுக்கு. இது வந்து சுத்தி செய்த ஆயம் தேவையானது. பத்து பழம் புளி மடலை கிழங்கு. இதோட புகைப்படம் வந்து நான் வீடியோவில் வெளியிறேன் பாருங்கள். புளி மடலை கிழங்கு எடுத்துக்கிட்டு ஒரு பழம் ஆயம் இது சேர்த்து வெங்காயம் சே அதே அளவு சேர்த்து கிழங்கு எல்லாம் சேர்த்து நல்லா அரைக்கணும். ஒவ்வொன்றுமே வந்து நம்ம குறைஞ்சது ஏழு பங்காக பிரித்து சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப எளிமையான முறை தான் இது. அப்படிலாம் திருப்பி திரும்பி கிழங்கு சேர்த்து அரைச்சி ஊதலாம். முதல் தடவையில் உருக்கணுமானாக்கா இதுலேருந்து அந்த சத்து கொஞ்சம் கொஞ்சமாக வர்ணம் ஏறி ஆயசெம்பாக மாறும். திருப்பி என்ன பண்ணணும், இந்த ஏழு திருப்பி மறுபங்கை சேர்த்து உருக்கணும். இது போல் ஏழு பங்குமே உருக்கணும். உருக்கி எந்த அளவுக்கு வருதுன்னு பார்த்து திருப்பி வரலைன்னா மறுபடியுமே செய்யணும். அந்த கிழங்கை சேர்த்து சேர்த்து அரைச்சி உடம்போட முழுக்க வந்து அயசெம்பாக மாறும். இது வந்து நம்ம மேற்கொண்டு வாத வேலைக்கு போகணும்னு ஐயா சொல்கிறாங்க. ரொம்ப எளிமையான முறை தான் இந்த வந்து அயசெம்பு வந்து. இது வந்து நம்ம வெள்ளியில் கொடுத்தா வெள்ளி வந்து பால் கட்டுன்னு சொல்கிறாங்க. நாகம் கொடுத்தாலும் நாகத்தை கட்டும். செம்பு கொடுத்தாலும் செம்பு வந்து பச்சை கட்டுன்னு சொல்கிறாங்க. அது வந்து அவங்க அனுபவத்தை செய்து பாருங்கள். இது வந்து ரொம்ப எளிமையானதான். ரெண்டே பொருள் தான், புளிமடலை கிழங்கு ஆயத்தூள் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை செய்திருக்காங்க, நம்ம செவியும் கேட்டிருக்கோம். அதனால் இது வந்து எளிமையான பாகம். செய்து பா பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. நன்றி, வணக்கம்.